சிங்கப்பூர் தேர்தல் பிரச்சார களம் பரபரப்பா இருக்கிற நிலையில கடந்த சில நாள்களா அதிகம் பேசப்படுற 5 முக்கிய விவகாரங்கள். சிங்கப்பூருக்கு மேயர் பதவி தேவையில்லை அப்படின்னு பாட்டாளி கட்சியினர் முழக்கமிடுறாங்க. சமூக மேம்பாட்டு மன்றங்கள் கையாண்ட பொறுப்புகள் சமூக சேவை அலுவலகம் உள்ளிட்ட அமைப்புகளுக்கு மாற்றப்பட்டிருக்கு. அதனால மேயர்களுக்கு ஆண்டுக்கு 660,000 வெள்ளி சம்பளம் கொடுக்க வேண்டியதில்லை, மேயர் எனும் பதவியே தேவையில்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பதில் கொடுத்த மேயரான டெனிஸ் புவா, தொகுதி அளவுல மட்டும் கையாள முடியாத பொது பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்க மேயர்கள் முக்கியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குடியிருப்பாளர்களின் தன்மைகள் மாற மாற அவர்களின் தேவையை புரிஞ்சுக்கிறதுக்கும் யோசனைகளை செயலாக்குறதுக்கும் சமூக மேம்பாட்டு மன்றங்கள் அவசியம் அப்படின்னு சொன்னாங்க அமைச்சர் ஜோசபின் டியோ. தொழிலாளர் இயக்கம் தோற்கும் மக்கள் செயல் கட்சி வேட்பாளர்களுக்கு ஒரு துள்ளி எழும் மேடை போல அமைது அப்படின்னு பாட்டாளி கட்சி தலைமைச் செயலாளர் பிரீத்தம் சிங் சொன்னாரு. அது உண்மை இல்லைன்னோ தேசிய தொழிற்சங்க காங்கிரசின் தலைமைச் செயலாளர் ஒவ்வொரு 4 ஆண்டுகளுக்கும் ஒரு முறை ஊழியர்களாலும் தொழிற்சங்கங்களாலும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு விளக்கம் கொடுத்தாரு NTUCயின் தலைமை செயலாளரும் ஜலான்காயு தனித்தொகுதி வேட்பாளருமான இங்சி மெங். பொருள் சேவை வரி, அதாவது GST குறைக்கப்படணும்னு எதிர்க்கட்சிகள் வலியுறுத்துறாங்க. அது பொதுமக்களிடையே ஏற்படுத்தும் பாதிப்புகள் ஒரே மாதிரியானது இல்லைன்னு சிங்கப்பூர் முன்னேற்ற கட்சியின் வேட்பாளர் நல்ல கருப்பன் சொன்னாரு. 6 பில்லியன் வெள்ளிக்கும் அதிகமான உபரி பட்ஜெட் இருக்க பொருள் சேவை வரி அதிகரிப்புக்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுறதா அக்கட்சியின் தலைவர் டாக்டர் டான் செங் போக் சொன்னாரு. GST உயர்வு மிகவும் கடினமான முடிவுன்னாலும் மூப்படைந்து வரும் சமூகத்துல மூத்தோரை கவனிச்சுக்கிறதுல இருக்கிற நிலைப்பாட்டை நிறைவேற்றுறதுக்கு அது தேவைப்பட்டதா போக்குவரத்து அமைச்சரும் நிதி இரண்டாம் அமைச்சருமான சீ ஹாங் டாட் சொன்னாரு. சனிக்கிழமை இரவு நடந்த பிரச்சார கூட்டத்துல திருவாட்டி ஜிஜின் ஓங் கூறிய இன ரீதியான கருத்துக்காக ஒவ்வொரு சிங்கப்பூரரிடமும் இந்திய சமூகத்தினரிடமும் மன்னிப்பு கேட்டுக்கிறதா சொன்னாரு சிங்கப்பூர் ஜனநாயக கட்சியின் தலைமைச் செயலாளர் டாக்டர் சீ சூன் ஜுவான். திருவாட்டி ஜிஜினும் மன்னிப்பு கேட்டாங்க. 1959ஆம் ஆண்டுல இருந்து தொடர்ந்து நடைபெறும் சிங்கப்பூரின் முத்திரை பிரச்சார கூட்டமான ஃபுலட்டன் பிரச்சார கூட்டத்துல 4ஆம் தலைமுறை பிரதமரான லாரன்ஸ் வாங் பேசினாரு. கடந்த காலங்கள்ல ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களை ஈர்த்த இந்த பிரச்சார கூட்டம் அமரர் லீ குவான் you பல தேர்தல் பிரச்சார உரைகளை நிகழ்த்திய ஃபுலர்டன் ஸ்கொயருக்கு அருகில அமைஞ்சிருக்கிறதுனால ஃபுலர்டன் பிரச்சார கூட்டம்னு அழைக்கப்படுது. தேர்தல் குறித்த மேலும் பல முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தமிழ் முரசின் தேர்தல் சிறப்பு குறுந்தளத்தை நாடலாம். தமிழ் முரசுக்காக லாவண்யா வீரராகவன்.